வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். கிளைசரில் ட்ரைநைட்ரேட் எப்படி எடுத்துக்கொள்வது அல்லது பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். கிளைசரில் ட்ரைநைட்ரேட் அல்லது ஜிடிஎன் வெவ்வேறு வடிவங்களில் கிடைக்கிறது, அதாவது சப்ளிங்குவல், நாக்கின் கீழ் மாத்திரைகள் மற்றும் வாய் ஸ்ப்ரே. ஜிடிஎன் சப்ளிங்குவல் மாத்திரை அல்லது வாய் ஸ்ப்ரே என்ஜைனா தாக்குதலில் இருந்து விடுபட அல்லது எதிர்பார்க்காத என்ஜைனா தாக்குதலில் தடுக்க பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டுக்கு உடற்பயிற்சிக்கு செய்வதற்கு சிவ சில நிமிடங்கள் முன்.
ஜிடிஎன் சப்ளிங்குவல் மாத்திரை எடுக்க மார்பு வலி ஏற்படும் போது உங்கள் நாக்கின் கீழ் ஒரு மாத்திரையை வைக்கவும். மாத்திரையை விழுங்க வேண்டாம். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு வலி நீங்கவில்லை என்றால் இரண்டாவது மாத்திரை பயன்படுத்தவும். இரண்டாவது அல்லது மூன்று மாத்திரைக்கு பிறகும் வலி இருந்தால் உடனடியாக ஆம்புலன்ஸ் அழைக்கவும். ஆம்புலன்ஸ் வரும் வரை காத்திருக்கும் போது உங்கள் வலி தொடர்ந்தால் ஒவ்வொரு ஐந்து நிமிடங்களுக்கும் ஒரு மாத்திரையை உங்கள் நாக்கின் கீழ் வைப்பதை தொடரவும். ஜிடிஎன் மவுத் ஸ்ப்ரே பயன்படுத்த ஜிடிஎன் மவுத் ஸ்ப்ரேயை முதன்முறையாக பயன்படுத்துவதற்கு முன் ஸ்ப்ரே பட்டனை ஒரு சில முறை அழுத்தி நன்றாக திரவ மூடு பனியை உருவாக்கும் வரை ஸ்ப்ரே வேலை செய்கிறதா என்பதை சரிபார்க்கவும். நீங்கள் ஜிடிஎன் வாய் ஸ்ப்ரேயை பயன்படுத்த தவறிவிட்டால் ஸ்ப்ரே இன்னும் சரியாக வேலை செய்கிறதா என்பதை தவறாமல் சரிபார்க்க நிலையில் நினைவில் கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் கவரை அகற்றி பிளாஸ்டிக் பட்டியல் அசைக்க வேண்டாம். பட்டியலை நிமிர்ந்து உங்கள் வாய்க்கு அருகில் வைத்து உங்கள் நாக்கின் கீழ் உள்ள பகுதியில் முனையை சுட்டி காட்டவும். உங்கள் நாக்கின் கீழ் ஒரு ஸ்ப்ரேயை வழங்கும் பட்டனை அழுத்தவும். நீங்கள் நிர்வாண சுடருக்கு அருகில் இருந்தால் ஜிடிஎன் ஸ்ப்ரேயை பயன்படுத்தக்கூடாது. எடுத்துக்காட்டுதல் ஒரு சிகரெட்.
உங்கள் பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்கள் மற்ற காணொளியை பார்க்கவும்.